நேச்சுரலாகவே நம்ம அந்த ஸ்டெம் செல்ஸ் இன்ஜெக்ட் பண்ணுறனால அந்த ஸ்பெர்ம்ஸை வந்து உருவாக்குறோம், அந்த டெஸ்டஸ்லேருந்து உருவாக்குறோம். Because அங்கே வந்து ப்ரொடக்ஷன் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால பிளாக் ஆகிறத இந்த ஸ்டெம் செல்ஸ் போய் அதை எலிமினேட் பண்ணிடுது. வணக்கம் மக்களே, நீங்கள் ஒரு யூஸ்ஃபுல்லான பதிவு அண்ட் வெரி இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு வர. இந்த ஏசூஸ்பெர்மியா அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம், இந்த ஸ்பெர்ம் கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. மேல் இன்ஃபர்டிலிட்டி, ஆம்பளைங்களுக்கு அந்த விந்து அணுக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறது, இந்த மொட்டிலிட்டி கம்மியாக இருக்கும். இப்படி ஒரு பேஷண்ட் வந்தாங்க ஃபாரின்லேருந்து வந்து நம்ம டீமில் அவங்க டெஸ்ட் பண்ணிவிட்டு, டெஸ்ட் பண்ணுறப்போ வந்து 0 ஸ்பெர்ம் கவுண்ட் இருக்குது அண்டு ஸ்பெர்மட்டோசோவாவும் எதுவும் இல்லை. மேல் இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் வந்து 100ல் ஒரு ஆம்பளைக்கு இப்போது வர ஆரம்பிச்சிருக்கு, ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது. 100ல் ஒருத்தர்னா ரொம்ப ரொம்ப அதிகம். இதுக்கு காரணம் நிறையா இருக்குது, லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம்ஸ். இந்த இதில் ஒரு கட்டத்தில் இருந்த ஒரு ஃபாரின் பேஷண்ட்டுக்கு நம்ம டீம் வந்து ட்ரீட் பண்ணி அவங்க வந்து இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஃப்ரம் 0 கவுண்ட்லேருந்து 3 மில்லியன் ஸ்பெர்ம் கவுண்ட் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அண்ட் ஸ்பெர்மட்டோசோவா 4 ஸ்பெர்மட்டோசோவா வந்திருக்கு just in 2-3 months time. So இதை பற்றி தான் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஏசூஸ்பெர்மியானா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது அந்த விந்து அணுக்களில் எந்த கவுண்ட்டுமே இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். இது மினிமம் ஒருத்தர் வந்து ஒரு ஃபர்டிலைஸ் பண்ணோம் ஆர் அவங்களுக்கு சீமெனில் வந்து மினிமம் வந்து 15 மில்லியன் செல்ஸ் இருந்ததுன்னா தான், அந்த ஸ்பெர்ம்ஸ் இருந்ததுன்னா தான் அதை போய் ஒரு லேடியை ப்ரெக்னென்ட் ஆக்க முடியும் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் அரவுண்டு 30 மில்லியன் இருந்ததுன்னா நார்மல். 30 மில்லியன், அதாவது 3 கோடி ஸ்பெர்ம்ஸ் இருந்ததுன்னா அது நார்மல். ஸோ இந்த இதில் வந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குது, இதர் அது ஏதோ ஒரு அடைப்புனால வந்திருக்கா, இல்லை அடைப்பு இல்லை வேறு ஏதாவது ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வந்திருக்கா, இது ரெண்டு தான் மெயின் காரணம். அதை ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணிடுறோம். டெஸ்ட் பண்ணிவிட்டு இது அடைப்புனால இருந்ததுன்னா அந்த அடைப்பை கிளியர் பண்ணுறோம். எந்த இடத்துல இருக்குதோ அந்த அடைப்பை கிளியர் பண்ணிடலாம். இப்போ நான் அப்ஸ்ட்ரக்டிவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஹார்மோன்ஸ் கொடுத்து பார்ப்பாங்க. ஹார்மோன்ஸ் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது.
இல்லைன்னா அந்த ஆப்ஸ்ட்ரக்டிவாக இருந்ததுன்னா சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த பேஷண்ட்டுக்கு வந்து அந்த ஆப்ஸ்ட்ரக்டிவ் கண்டிஷன் எதுவும் இல்லை. அண்டு மெடிக்கலாக அவங்க நான் அப்ஸ்ட்ரக்டிவாக இருந்ததுனால நிறைய ஹார்மோனல் தெரப்பி எல்லாம் பண்ணிட்டாங்க. ஒரு 40 வயசு ஆகுது, எந்த வழி இல்லை. இதுக்கு வந்து நான் எக்ஸோசோம்ஸ்ங்கிற ஒரு இது ஸ்டெம் செல்ஸோட ஒரு அப்பர் பெட்டரான ப்ராடக்ட் அது. அதுவும் பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா ரெண்டும் வந்து டெஸ்டிஸில் இன்ஜெக்ட் பண்ணதில் அவங்களுக்கு இன் 3 months time அவங்க வந்து 3 million cells sperm count improve ஆகிருக்கு. அண்ட் ஸ்பெர்மட்டோசோவும் 4 ஸ்பெர்மட்டோசோவும் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அதுக்கான டெஸ்ட் ரிப்போர்ட்ஸும் அதில் இருக்குது. பேஷண்ட்டோட பேர் ஃபார் ஆப்வியஸ் ரீசன்ஸ் அதில் போடல. ஸோ இந்த இது வந்து பெரிய பிரேக் த்ரூ என்ன பொறுத்தவரையிலையும் இன் சயின்ஸ். Because இதனால் நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் வருது. இப்போ வந்து ஹார்மோன்ஸ்லாம் இன்ஜெக்ட் பண்ணுறனால அண்ட் சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ் பெரிய ஒரு இஷ்யூவாக இருக்குது. நிறைய பேர் சர்ஜரி பயப்படுறாங்க. ஸோ இந்த இதில் இருக்கிறப்போ நம்ம அண்ட் இன்னொன்று டோனர். அடுத்தது இப்போ அவங்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் இல்லைன்னா ஒரு டோனர்ட்டேருந்து அவங்களோட கன்சென்ட்டோட இன்னொரு நல்ல ஹெல்தி டோனர்ட்டேருந்து அந்த ஸ்பெர்ம்ஸ் எடுத்து அவங்க ஒய்ஃப்ட அதை இது ஃப்யூஸ் பண்ணி அது வந்து குழந்தை உருவாகுது. ஸோ என்னதான் இருந்தாலும் ஒரு மேலுக்கு என்ன இது எப்பவுமே அவங்க மனசில் உறுத்தும், என்னடா நம்மளோட இது இல்லையே, நம்மளோட ஜீன் இல்லையே அப்படிங்கிறது. இந்த இதுக்கு வந்து இது ஒரு நல்ல தீர்வு. நேச்சுரலாகவே நம்ம இந்த ஸ்டெம் செல்ஸ் இன்ஜெக்ட் பண்ணுறனால அந்த ஸ்பெர்ம்ஸை வந்து உருவாக்குறோம், அந்த டெஸ்டஸ்லேருந்து உருவாக்குறோம். Because அங்கே வந்து ப்ரொடக்ஷன் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால பிளாக் ஆகிறத இந்த ஸ்டெம் செல்ஸ் போய் அதை எலிமினேட் பண்ணிடுது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க definitely stem cells, PRP, exosomes ஒரு பெரிய ஆப்ஷன் அவைலபிள் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு தான் இதை பதிவு போடுறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கு எதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஆர் ஃபோன் பண்ணுங்கள், அண்ட் இல்லைன்னா நேரில் வந்து பார்க்கலாம். Thank you, Dr Sasi.